காமெடி நடிகர் bonda mani அவர்கள் இறந்திருக்கிற விஷயம்தான் இப்போ நம்ம எல்லாருக்குமே ஒரு நீங்காத சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. பலரும் இவருக்கு இரங்கல் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்கிற நிலையில தான் மோசமான நிலையில முடியாம இருந்தும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்துட்டு இப்போ bonda mani அவர்களுக்கு யாருமே செய்யாத ஒரு மிகப்பெரிய உதவியை செஞ்சிருக்கிற விஷயம்தான் கேப்டன் அவர்களுக்கு ஒரு தடவையாவது வாய்ப்பு கொடுத்து அவரை மக்கள் முதல்வரா ஆக்கியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாருடைய மனசையுமே கூனி குறுக்க வச்சிருக்கு. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அப்படி என்ன மிகப்பெரிய உதவியை செஞ்சிருக்காரு அப்படிங்கிற விஷயத்த நம்ம இப்ப இந்த வீடியோவில் முழுமையா தெரிஞ்சுக்கலாம். பிரபலமான காமெடி நடிகர் bonda mani அவர்கள் வந்துட்டு இப்போ உடல்நல குறைவால காலமாயிருக்காரு. bonda mani அவர்கள் தமிழ் சினிமாவுல நூத்தி எழுபத்தி ஐந்து படங்களுக்கு மேல நடிச்சிருக்காரு. பல முக்கிய நடிகர்களோட இணைஞ்சு நடிச்சது மட்டும் இல்லாம வைகை புயல் வடிவேல் அவர்கள் கூட ஏகப்பட்ட படங்கள்ல இணைஞ்சு நடிச்சிருக்காரு. சினிமாவுல கொடிகட்டி பறந்த bonda mani அவர்களுக்கு யாருமே எதிர்பார்க்காத நிலையில இரண்டு சிறுநீரகங்களும் செயலிழந்து அவருடைய வாழ்க்கையவே கேள்விக்குறியாக்கி திருப்பி போட்டது. தான் உடல்நிலை பாதிக்கப்பட்டு கடந்த சில ஆண்டுகளாகவே bonda mani அவர்கள் சிகிச்சை பெற்று வந்தாரு. நம்ம தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு வர எந்த ஒரு நடிகரும் bonda mani அவர்களுக்கு சிறு உதவிகள் கூட செய்யல அப்படிங்கிற மாதிரி பல பேட்டிகள்ல அவரும் அவரை சார்ந்த நடிகர்களும் சொல்லியிருந்தாங்க. இதுக்கு மாறா சின்ன சின்ன நடிகர்கள் வந்துட்டு தங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சு bonda mani அவர்களை காப்பாத்துனாங்க. சிறிது நாட்கள் மட்டுமே நல்லா இருந்த bonda mani அவர்கள் இன்னைக்கு திடீர்னு மயக்கம் ஏற்பட்டு கீழே சரிஞ்சு விழுந்ததோட அவர் இப்போ நம்ம எல்லாரையுமே விட்டு பிரிஞ்சுட்டாரு. இந்த இழப்பு வந்துட்டு தமிழ் சினிமாவுக்கும் அவருடைய குடும்பத்தார்களுக்கும் ஒரு பேர் இழப்பா பார்க்கப்படுது. bonda mani அவர்களுக்கு நெருக்கமானவங்கள ஒருவர் தான் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். விஜயகாந்த் அவர்கள் கூடயும் பல படங்கள்ல நடிச்சிருக்காரு. bonda mani அவர்கள் இறந்த செய்தியை கேட்ட உடனே விஜயகாந்த் அவர்கள் ரொம்பவே நொறுங்கி போயிருக்காரு. அவர் கண் கலங்கி அழுததோட மட்டும் இல்லாம எந்திரிச்சு நிக்கவும் முயற்சி பண்ணியிருக்காரு. ஏற்கனவே அவருக்கு பல உதவிகள் செஞ்ச விஜயகாந்த் அவர்கள் இப்பவும் அவருடைய குடும்பத்தார்கள் தவிச்சு போயிருப்பாங்க, அவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட தன்னுடைய மனைவி மூலியமா ஒரு மிகப்பெரிய உதவியை செஞ்சிருக்காரு. bonda mani அவர்களுக்கு இருக்கிற கடன்களை தான் ஏத்துக்கொண்டது மட்டும் இல்லாம அவருடைய இறுதி சடங்குக்கும் அவருடைய குடும்பத்தார்களுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கும் ஒரு லட்சம் ரூபாய் பணம் கொடுத்து உதவி இருக்காரு. இது மட்டும் இல்லாம அவருடைய குடும்பத்தார்களுக்கு எப்ப பணம் தேவைப்பட்டாலும் தான் உதவி செய்வேன் அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கையும் தெரிவிச்சிருக்காரு. இதோட மட்டும் இல்லாம விஜயகாந்த் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, bonda mani அவர்கள் காலமான செய்தியை கேட்டு தான் ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சதாகவும் என் மேல மிகுந்த அன்பும் நட்பும் மரியாதையும் கொண்ட ஒரு நல்ல மனிதர் அப்படிங்கிற மாதிரியும் அவரை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் மேலும் அவருடைய நண்பர்கள் திரையுலகினருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கல் அப்படிங்கிற மாதிரி அவருடைய இரங்கல் செய்தியை தெரிவிச்சதோட நம்ம யாருமே எதிர்பார்க்காத இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய உதவியை செஞ்சிருக்காரு. அவர் கூட பல படங்களை நடிச்ச நடிகர்களும் அவரோட இருந்த பல நடிகர்களும் யாருமே உதவி செய்ய வராத நிலையில அவர் ஒரு நடிகர் அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி ஒரு நல்ல மனிதநேயத்தோட கேப்டன் அவர்கள் செஞ்சிருக்கிற இந்த விஷயம் வந்துட்டு கேப்டன் அவர்களை ஒரு தடவையாவது மக்களுடைய முதல்வரா ஆக்கியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாருடைய மனசையுமே கூனி குறுக்க வச்சிருக்கு. இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.